தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு கொடுத்தோட புக் எனக்கு கொடுத்த புக்கோட பேர் வந்து எட்டு மாம்பழங்கள். அதை எழுதியவங்க வந்து பாவண்ணன். அதில் வந்து நான் வந்து மிதிவண்டி பயிற்சி அப்படின்னு வந்து ஒரு கதை படிச்சிருந்தேன். அதில் வந்து இனியா குமரன் அப்படின்னு வந்து ரெண்டு பேர் இருப்பாங்களாம். அவங்க ரெண்டு பேர் வந்து அண்ணன் தங்கச்சியாம். அப்போயெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு ஆசை இருக்குமா, நம்ம வந்து மிதிவண்டியை வந்து எப்படியாச்சும் வந்து பழகிக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்களாம். அதோட வந்து பக்கத்தில் வந்து ஒரு அண்ணன் வந்து இருப்பாங்களாம். அவங்கள்ட்ட வந்து கேட்பாங்களாம், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து மிதிவண்டி பயிற்சி வந்து ஓட்டி ஓட்டி ஓ ஓட்ட கற்றுக் கொடுக்குறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்களாம். அதோட அவங்கள வந்து நீங்கள் வந்து விடுமுறை நாட்களில் வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். அதோட வந்து விடுமுறை நாட்களில் வந்து போகையில் வந்து இந்த முனையிலேருந்து அந்த முனை முடிக்க நீங்கள் வந்து வந்து பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். அதோட வந்து முதல்ல வந்து உருட்டுறதுக்கு பழகி கொடுப்பாங்களாம். இந்த மாதிரி வந்து பழகிட்டு இருக்கும்போது வந்து மிதிவண்டியை வந்து ஓட்டுறதுக்காண்டி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து முயற்சி செய்யும் போது வந்து ரெண்டு பேரும் வந்து கீழே விழுந்துருவாங்களாம். அப்போ வந்து குமரன் வந்து சொல்லுவானா, நான் வந்து மிதிவண்டி ஓட்டவே வரமாட்டேன் இனிமே அப்படின்னு வந்து சொல்லிட்டு மருந்து போடுறதுக்காண்டி அவங்க அம்மாட்ட போய் சொல்லிட்டு இருப்பானா. அப்பையில வந்து இனியா மட்டும் வந்து நான் வந்து மிதிவண்டி பயிற்சி வந்து பழகுவேன் அப்படின்னு வந்து அந்த அண்ணன்ட்ட வந்து சொல்லி பழகிட்டு இருப்பானா. இது வந்து குமரனுக்கு வந்து தெரியாதாம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து குமரன் வந்து இனியாட்ட வந்து கேட்பானா, நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போலாம் வா அப்படின்னு வந்து சொல்லுவானா. அப்பையில இனியா சொல்லுவானா, நான் வந்து மிதிவண்டியில வந்து வரப்போறேன் அப்படின்னு வந்து சொல்லுவானா. அப்பையில வந்து உனக்கு தான் மிதிவண்டியே ஓட்ட தெரியாதே அப்படின்னு வந்து அவங்க அண்ணன் வந்து சொல்லுவாங்களாம். நீ நீ இல்லை எனக்கு வந்து மிதிவண்டி ஓட்ட தெரியும், நான் வந்து பழகிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுவானா சொல்லுவாளாம். அதோட வந்து அவ வந்து நீ வந்து பொய் சொல்ற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பானா. நான் வந்து உனக்கு ஓட்டி காமிக்கிறேன் அப்படின்னு வந்து அவ இனியா வந்து ஓட்டி காமிப்பானா. அப்பையில அவங்க அண்ணன் வந்து ஆச்சரியமா பார்ப்பானா. அதோட வந்து நான் வந்து நீ எப்படி பழகுன அப்படின்னு வந்து அவங்க அண்ணன் வந்து கேட்பானா. நான் வந்து அந்த அண்ணன்ட்ட வந்து விடாமுயற்சியோட வந்து கேட்டேன், அந்த அண்ணன் வந்து பழகி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்லுவானா சொல்லுவான் சொல்லுவானா இனியா. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து பயிற்சி எடுக்கும்போது வந்து முயற்சியை கைவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.